அப்படி என்னங்க திமுக மற்ற கட்சிகள்லேருந்து வேறுபட்டு இருக்கு? பிஜேபின்றாங்க, திடீர்னு ஒரு கட்சி வருது, வந்த உடனே கவுன்சிலர்லாம் இல்லை, அடித்த உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் சிஎம் தான் ரெண்டு வருஷத்துல. இப்படியெல்லாம் வர்றாங்க. அதில் தவறு கிடையாது. மனிதராக பிறந்தவர்களுக்கு ஆசை இருக்கலாம், வந்த உடனே சிஎம் ஆகணுன்ற ஆசை இருக்கலாம், ஏன் உங்க பிஎம் கூட ஆகலாம், அது அவரவர்களுடைய ஆசை, அதுக்குள்ள நம்ம போல. ஆனா அவர்களுக்கும் இந்த கட்சிக்கும் அடிப்படையில் இந்த திராவிடர் இயக்கத்துக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. அது என்ன வேறுபாடுன்னு கேட்டீங்கன்னா, முதலில் அண்ணன் வட்ட செயலாளர் கொரியர் முருகன் அவர் பெயர்னு நான் நினைக்கிறேன். ஆமா, ரொம்ப நேரம் பேசினாங்களே. ஆமா, அந்த அண்ணன் வந்து பேசுறப்ப அவர் செய்த ஒரு செயலை எல்லாரும் பார்த்தீங்களான்னு தெரில, மேடையிலிருந்து நான் பார்த்தேன். மாலை போட்டிருக்காரு, கையில கயிறு கட்டியிருக்காரு, நெத்தியில குங்குமம்லாம் இருக்கு. ஆனா மேடையில பேச கூப்பிட்ட உடனே கழுத்துல இருந்த அந்த மாலை என்ற அறிகுறியோடு காவி துண்டை எடுத்து அவர் கையில கொடுத்துட்டு தான் பேச தொடங்கினார். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? எனக்கு மத நம்பிக்கை இருக்கலாம், நான் பெரிய பக்திமானா இருக்கலாம், நான் மாலை போட்டிருக்கலாம், எனக்கு என்ன நம்பிக்கை இருந்தாலும் சரி, மக்களை சந்திக்கின்ற போது நான் திமுக தொண்டனாக தான் இந்த மக்களை சந்திப்பேன். எல்லோருக்குமானவர் நாங்கள். ஏன் நெத்தியில் இருக்க குங்குமம் இஸ்லாமிய சகோதரர் உட்கார்ந்திருக்கவருடைய குல்லாவை பாதிக்காது, ஏன் நெத்தியில் இருக்க குங்குமம் கருப்பு சட்டை போட்டு வந்திருக்க மதிவதனியை பாதிக்காது என்று சொன்னால் அது திமுக. நீ குங்குமம் வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி, நான் குல்லா போட்ட தொப்பி போட்ட இஸ்லாமியரை வம்பிழுப்பேன், சண்டை போடுவேன்னா அது பிஜேபி. இரண்டுக்கும் உள்ள அடித்தளமான அடிப்படையான வேறுபாடு அது. அப்ப மனிதர்களை மனிதர்களாக மட்டுமே பார்க்கக்கூடிய இந்த திராவிட பேரியக்கத்தை இன்றைக்கு இந்தியா முழுவதும் கொண்டு சேர்க்கக்கூடிய முதல்வராக தமிழ்நாட்டின் முதல்வர் இருக்கார். இதுல அவரோட பிறந்த நாள்ல இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த மேடையில எல்லாரும் பேசினாங்க. பேசிக்கிட்டு இருக்கப்ப நம்முடைய வடசென்னை மா கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் ஆர் டி சேகர் அவர்கள் மேடைக்கு வந்த உடனே முதல் கேள்வி என்ன கேட்டார்னா, பின்னாடி இருக்கக்கூடிய மகளிரெல்லாம் பார்த்து இவங்களெல்லாம் பேச விட்டீங்களான்னு கேட்டாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, நிறைய வருஷமா நம்ம தான்ப்பா பேசிக்கிட்டு இருக்கோம், பெண்களை பேச விடுங்கள் என்று சொல்லுவதற்கு இந்த இயக்கம் தேவைப்பட்டது, திராவிடர் இயக்கம் தேவைப்பட்டது, தந்தை பெரியார் தேவைப்பட்டார், பேரறிஞர் அண்ணா தேவைப்பட்டார், முத்தமிழறிஞர் கலைஞர் தேவைப்பட்டார். இப்ப இதெல்லாம் பொறுத்துக்க முடியாம தான் என்னென்னமோ பண்ணி பார்த்து திமுகவை ஆட்சியில இருந்து அகற்றிடணும், ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும், நேரடியா பிரச்சனை கொடுக்கணும், ஒன்னத்துக்கும் ஆகாத ஆளுநரை வச்சு பிரச்சனை கொடுக்கணும், எங்கிருந்தோ ஆடு மேய்ச்சிட்டு மாடு மேய்ச்சிட்டு நீ பாட்டெல்லாம் சுத்தக்கூடாது, நீ எல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டால் ஆட்டுக்குடியோட நேராக வந்து இங்கே ஒரு கேவலமான மோசமான அரசியலை பண்ணணும் அப்படின்னு கூட்டிட்டு வந்தவங்க இப்படி பல பேரை வைத்து வித்தை காட்டுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்டம் சரியில்லைன்னாங்க. அது எப்படி பன்னெண்டு கட்டம் பார்த்துட்டாராம் நம்முடைய காரைக்குடியில் இருக்கக்கூடிய இந்த காளிகளுக்கு தலைமை காளி அவர், காவி அவர் தான் தலைமை காளி அவர் தான். அவர் வந்து பன்னெண்டு கட்டமும் பார்த்தாச்சு சார், இவர் ஸ்டாலின் முதல்வராகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னார். இன்னொருத்தர் பிஜேபியில இருந்து சிஎம்லாம் ஆக முடியாதுங்க அப்படின்னார். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் முதல்வர் கேண்டிடேட்லாம் முடியாதுங்க, அவர்னாலலாம் முடியாதுங்க அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன செய்தின்னா, திமுகவில் இருக்கவங்களுக்கு மட்டுமில்ல, நின்று கேட்டு கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். கட்டம் சரியில்லை, முதல்வராக முடியாது, கலைஞர் மறைந்து விட்டார், திமுகவை இனிமே எதுவுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னப்ப நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், பத்தொன்பது மாவட்ட உள்ளாட்சி தேர்தல், பத்தொன்பதில் நடந்த இடைத்தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல், இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இருபத்தி ஒன்றில் நடந்த நகர்ப்புற ஊரக ஊரக உள்ளாட்சி தேர்தல், இருபத்தி இரண்டில் நடந்த இடைத்தேர்தல், இருபத்தி மூன்று ஈரோடு இடைத்தேர்தல், இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், இருபத்தி நாலு விளவங்காடு சட்டமன்ற இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இப்போது இறுதியாக நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்று தலைவராக பதவியேற்றதிலிருந்து பதினோரு தேர்தல்களில் பிஜேபியை இருந்த இடம் தெரியாமல் காலி செய்து காட்டியவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். எப்படி முடிஞ்சிச்சு? எங்கிருந்து அந்த துணிச்சல் வந்தது? எது நடந்தாலும் பரவாயில்ல, பிஜேபியை காலூன்ற விடமாட்டோன்ற அந்த கொள்கை துணிவுக்கு பெயர்தான் திராவிடர் இயக்கம் என்ற பேரியக்கமாக இந்த மண்ணில் இருக்கிறது. நீங்க மற்ற சுயநலத்தெல்லாம் விட்டுருங்க. ஒருவர் முதல்வர் பிறந்த நாள் செய்தி சொல்றாருங்க, என்ன சொல்லணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்த நாள் செய்தி சொன்னார். என்ன சொன்னாருன்னா, எல்லாரும் வந்து எனக்கு வாக்களிக்கணும், திமுக ஜெயிக்கணும், நீங்க எனக்கு பரிசு கொடுக்கணும், பொருள் கொடுக்கணும், இதெல்லாம் அவர் கேட்கல. இருபத்தி நாலு அவருடைய பிறந்த நாள் செய்தியாக போன வருஷம் சொன்னாரு, இந்தியா கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, பாசிசத்தை வீழ்த்தி நாற்பது இடங்களையும் நம்ம தான் கைப்பற்றணும்னு சொன்னார். செய்து காட்டினார்கள் அவருடைய தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும். இப்ப என்ன பிறந்த நாள் செய்தி சொல்றாருன்னா, இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் அதுதான், நான் அதை மட்டும்தான் பேச போறேன். ரொம்ப தெளிவாக ஒரு உறுதிமொழியை கொடுத்தார். திமுகவினுடைய கடைமட்ட தொண்டரும் இன்றைக்கு அந்த உறுதிமொழியை ஏற்றிருக்கிறார்கள். அது திமுகவுக்கான உறுதிமொழி மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் மீது, தமிழர் நலனின் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமான உறுதிமொழி. என்ன உறுதிமொழி? தமிழர் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம், ஒன்றுபட்டு போராடுவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழர் நலனுக்கு என்ன பிரச்சனை, எதிர்காலத்துக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டத்தில் இத்தனை பேர் உட்காந்துருக்கோம்.
நான் சவால் விட்டு கூட சொல்கிறேன், காசு கூட நம்ம பெட்டு கூட கட்டிக்குவோம். நான் முடிச்சு கீழே போகிறப்ப நான் சொன்னதில் பொய் இருந்துச்சுன்னா என்னை நிப்பாட்டி யூடியூப்லாம் கூட வந்திருக்காங்க, கவர் பண்ணி நீ பொய் தாம்மா பேசுனேன்னு யாருனாலும் வந்து என்கிட்ட சொல்லலாம். என்ன அப்படின்னீங்கன்னா, இங்கே ஒரு குழந்தைய வச்சுட்டு ஒரு அக்கா உட்காந்துருக்காங்க. இவங்க தொடங்கி யாருனாலும் கடைசியில் நிற்கிறவங்க வரை உங்கள் எல்லார்கிட்டையும் வந்து எதுக்குங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க, உங்களுக்குலாம் என்ன தான் வேணும்னு கேட்டால், இங்கே இருக்க ஒருத்தர் கூட ராயபுரத்தில் பெரிய வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அம்பானி அதானி மாதிரி ஆகணும், அது Modi ஆட்சியில் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்க. பல்லு விளக்குற பேஸ்ட்லேருந்து சோறுலேருந்து போடுற துணி வரைக்கும் ஜிஎஸ்டி, அதனால் அதெல்லாம் விடுங்க. பணக்கார ஆகணும், அதான் சம்பாதிக்கணும்னு சொல்ல மாட்டோம். ஆனால் நீங்கள் போய் யார்கிட்டனாலும் கேளுங்க, ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று, நான் படிக்கலை, எப்படியாவது என் பிள்ளைய படிக்க வச்சிடணும்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஓடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, ரொம்ப வயசானவங்களா இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, பெத்தது என்னை பார்த்துக்கல, அது பாட்டு போயிருச்சு, அதனால கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டை தாண்டி பெரிய காரணம் ஒன்றும் இருக்காது. இந்த ரெண்டு கா இந்த ரெண்டு விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏன் திமுக ஆட்சி தான் வேணும்னு தொண்டை தண்ணி வத்த நாங்கள்லாம் கத்துறோன்னு புரிஞ்சிரும். முதல் விஷயம், எத்தனாவது படிக்கிற பாப்பா? அவங்க அஞ்சாவதா? சரி, அஞ்சாவது படிக்கிற குழந்தை. இந்த பிள்ளையிலேருந்து மூணாவது, அஞ்சாவது, எட்டாவது இவங்களுக்கெல்லாம் பொது தேர்வு வைக்கணுமா, பப்ளிக் எக்ஸாம் வைக்கணுமா? பொது தேர்வுனா என்னன்னு தெரியுமா பாப்பா? பப்ளிக் எக்ஸாம்னா போய் எழுத சொன்னால் நாளைக்கு எழுதிடுவியா? எப்படி முடியும்? யாருக்கா கொஞ்சமாவது புத்தி இருக்கிறவங்க எனக்கு பப்ளிக் எக்ஸாம் வைப்பாங்களான்ற மாதிரி பார்க்குது அந்த பாப்பா. கொஞ்சமாவது அரசியல் தெளிவு இருக்கிறவங்க, மக்கள் மேலே அக்கறை இருக்கிறவங்க, மனித பிறவிகளாக இருந்தால் அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கு பப்ளிக் எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்ற பார்வையில் அந்த குழந்தை பார்க்குது. யாராவது ஒருவர் பகுத்தறிவோடு இருக்கக்கூடியவர், பிள்ளைகள்லாம் படிக்கணும், குழந்தைங்கள்லாம் படிக்கணும், நாடு முன்னேறணும்னு நினைக்கிறவங்க பச்சை பிள்ளைகளுக்கு பொது தேர்வுன்னு சொல்லக்கூடிய பப்ளிக் எக்ஸாம் வைக்க முடியுமா? உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பயோ உங்கள் பிள்ளைகளுக்கு திறமை இல்லையா, தகுதி இல்லையா, எழுத முடியாதான்னு கேட்பாங்க. அதுக்கு தான் ஐயா பெரியார் சொன்னார், பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் பிள்ளைகளை விடுறதுக்கு காரணமே தகுதியை வளர்த்துக்கணும் தான். ஆனால் என் பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்குள்ளே வர்றதுக்கே தகுதி வேணும்னு கேட்டேன்னா அதை விட அயோக்கியத்தனம் ஒன்றும் கிடையாது என்று தந்தை பெரியார் சொன்னார். இன்னைக்கு அந்த அயோக்கியத்தனத்தை தான் பிஜேபி Modi செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவ்வளோ கடுமையான வார்த்தையை சொல்றேன்னு கேட்டா, விதைத்தவர்களுக்கு தான் அந்த அறுவடையினுடைய பயன் தெரியும்.
கடைசி மூச்சு வரை தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் எப்படியாவது படிச்சிருங்கன்னாங்க. கலைஞரை பற்றி ஏன் இன்றைக்கும் நன்றியோடு நினைவு கூர்றோம்னா, தாத்தா படிக்கல, பாட்டன் படிக்கல, பாட்டி படிக்கல, அப்பா அம்மா படிக்கல, நீயாவது படின்னு சொல்றப்ப ஸ்கூல் தூரமா இருந்தா போக மாட்டேன்துங்க. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லைங்க. ஆம்பளை பிள்ளைங்க ரொம்ப தூரமா இருந்தா பாதி வழியிலேயே ஓடி போயிடுறானுங்க, விளையாட போயிடுறானுங்க. கிட்ட ஸ்கூல் இருந்தாதான் போவாங்கன்றப்ப ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி, அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள ஒரு மேல்நிலை பள்ளி, ஏழு எட்டு கிலோமீட்டருக்குள்ள ஒரு உயர்நிலை பள்ளி, மாவட்டத்திற்கு ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரி என்று தமிழ்நாட்டை திட்டமிட்டு செதுக்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அதன் விளைவுதான் இன்னைக்கு நமக்கு பதறுது. ஏன் அதிமுகவுக்கு பதற மாட்டுது? ஏன் எடப்பாடி பழனிசாமி காட்டமாக ஒரு கண்டனத்தை கூட Modi யை பார்த்து தெரிவிக்க மாட்டாரு? இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த பொது தேர்வு வைப்பாங்களாம், அதுக்கு பேரு புதிய கல்வி கொள்கையா? இதை ஏமா இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டா, இந்த புதிய கல்வி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான், மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் காசு கொடுப்பாங்களாம். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, மும்மொழி கொள்கை, மூணு மொழி படிக்கணும். இங்க இருக்க நம்ம எல்லாத்துக்கும் ஆசையா இருக்கும். நம்ம பிள்ளை தஷு புஷ்னு இங்கிலீஷ் பேசுறப்ப நமக்கு ஆசையா இருக்கும். அதே நம்ம பிள்ளை பிரெஞ்சு பேசுச்சுன்னா இன்னும் ஆசையா இருக்கும். நம்ம பிள்ளை ஜெர்மனி பேசுச்சுன்னா நமக்கு ஆசையா இருக்கும். நம்ம பிள்ளை இன்னும் எந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மேலை நாட்டு மொழிகள்லாம் பேசினா நமக்கு ஆசையா இருக்கும். யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஏன் தமிழ்நாடு மும்மொழி கொள்கை வேண்டான்னு சொல்லுதுன்னா ரெண்டு காரணம். ஒன்று, எல்லாம் சமத்துவமா உட்காந்துருக்கோம். பேசக்கூடிய மதிவதனி என்ன சமூகம்னு உங்களுக்கு தெரியாது. உட்கார்ந்துருக்க நீங்கள்லாம் என்ன ஜாதிக்காரவங்கன்னு எனக்கு தெரியாது. மேடையில் இருக்கவங்கெல்லாம் இவங்க எங் எங்காலு உங்காலு அப்படின்லாம் தெரியாது. இங்கே எல்லா மதத்துக்காரவங்களும் உட்கார்ந்துருக்கீங்க. ஆனால் மும்மொழி கொள்கையின் மூலமாக மூன்றாவது மொழியாக பிஜேபியும் பாசிச Modi அரசும் திணிக்க நினைப்பது ஹிந்தியை அல்ல, சமஸ்கிருதத்தை. இந்த உண்மை யாருக்கு தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ ஹிந்தி ஹிந்தின்னு எல்லாரும் கதறிக்கிட்டு இருக்கிறப்ப ஹிந்தியை பார்த்து நம்ம பயந்துட்டோன்றாங்க. ஹிந்தியை பார்த்து அல்ல, ஹிந்தியினுடைய பாட்டன் மொழி வந்தாலும் தமிழ் மொழியை அசைக்க முடியாது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை தாண்டி நாங்க ஏன் அதை எதிர்க்கிறோம்னா, என்ன சமூகம்னு தெரியாது, என்ன மதம்னு தெரியாதுன்னு ஒற்றுமையா உட்கார்ந்துருக்கோம். இந்த ஒற்றுமையை கற்றுக் கொடுத்தது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தமிழும் வள்ளுவமும். ஆனா நீ எல்லாம் ஜாதியா பிரிஞ்சிருக்கணும், மதமா பிரிஞ்சிருக்கணும், நீ மேற்பிறப்பு நீ கீழ்பிறப்பு, நீ எல்லாம் சரிசமமா உட்காரக்கூடாது, படிக்க வரக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, தோல்ல துண்டு போடக்கூடாது, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் பேசிடவே கூடாது என்று சொன்ன சனாதனத்தின் மொழி சமஸ்கிருதமும் ஹிந்தியும். எங்க பிள்ளைகளுக்கு நாங்க சமத்துவத்தை சொல்லி கொடுப்போமா இல்ல சனாதனத்தை சொல்லி கொடுப்போமா? இது ஒண்ணு. இன்னொன்னு, ஹிந்தியை இவர்கள் திணிக்க நினைப்பதற்கு முக்கிய காரணம் பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் பக்கம் வராம செய்யறதுக்கு தான். நான் வெளிப்படையா சொல்றேன், அரசு பள்ளியில உங்க பிள்ளைகளை படிக்க வைப்பீங்க கண்டிப்பா. அந்த அரசு பள்ளியில மும்மொழி கொள்கைன்னு ஹிந்தியை கற்றுக் கொடுத்தா நேர்மையாக சொல்லுங்கள், தமிழ் பாடத்துல ஆனாவனாவை ஒன்னாவது ரெண்டாவது பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கறதுக்குள்ளேயே மூச்சு முட்டிரும். ஏபிசிடியை உட்கார வச்சு நீங்க அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு படாத பாடுபடணும். இதுல விளங்காம விளங்காமன்னு நான் சொல்றது நமக்கு புரியாமன்னு சொல்றேன். நமக்கு புரியாத ஜிலேபியை தூவி போட்ட மாதிரி இருக்கிற ஒரு மொழியை பிள்ளைய உட்காந்து எழுதி பழக்கணும்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்தை பார்த்தா பயம் வருமா, படிக்கணும்னு தோணுமா? யதார்த்தமா பேசுவோம். அடுத்து ஒரு கேள்வி வந்துடும், பயம்தான் எப்படி பெரிய ஆள் ஆகிறது? சார் ஹிந்தி படிக்காம தான் சார் நூறு வருஷமா பெரிய ஆளா தமிழ்நாடு இருக்கு. ஹிந்தி படிக்காம தான் உருப்பிட்டு இருக்கோம். ஹிந்தி படித்த மாநிலங்களுடைய நிலை என்ன? பீகார் இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு? ஹிந்தியை கத்துக்கணும் மும்மொழி கொள்கைன்னு சொன்ன உடனே அருமை தாய்மார்களே பெரியவர்களே நல்லா கேட்டுக்கங்க, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட பிறகு பீகாருக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. இதை நான் சொல்லல, ஒன்றிய அரசினுடைய பதிவு சொல்லுகிறது. இடைநிற்றல் அதிகமாயிருக்கு. ஆனால் தமிழ்நாடு இந்தியை ஏத்துக்க மாட்டோம், மும்மொழி கொள்கை ஏத்துக்க மாட்டோம், எங்கள் பிள்ளைகள் உலக நாடுகளுக்கு வேலைக்கு செல்வதற்கு ஆங்கிலமும் எங்களுடைய தாய்மொழியான தமிழ் மொழியும் போதும்னு சொன்ன தமிழ்நாடு இன்னைக்கு ஐம்பது சதவிகிதம் கல்வி விகிதத்தை பெற்று இந்தியாவில் முன்னோடி மாநிலமாக இருக்கிறது. ரெண்டாவது, அப்ப எம் நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணும்னா புதிய கல்விக் கொள்கை தேவையில்லை. ரெண்டாவது விஷயம் சொன்னேன்ல, பெத்த பிள்ளை சரியா இல்லைம்மா அதனால நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோன்னு. பெத்த பிள்ளை சரியில்லைன்னா என்னம்மா, உங்கள் பிள்ளை நான் இருக்கிறேன், மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை உங்களுக்கு தருகிறேன் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உங்கள் பிள்ளையாக இருந்து தந்து கொண்டிருக்கிறார். இப்ப இந்த இரண்டு வகையில எடுத்துக்கிட்டீங்கனாலுமே பிஜேபியால் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு நன்மை ஏற்பட்டிருக்கா? பச்சை பிள்ளைங்க படிக்கிற காசு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை தரமாட்டேன்னு சொல்றவங்களுக்கு மனிதாபிமானம் இருக்குமா? உங்களுக்கு திமுக கூட சண்டை இருக்கலாம், தமிழ்நாட்டு முதல்வர் கூட அரசியல் முரண் இருக்கலாம், திமுகவை அழிப்பதுதான் உங்கள் நோக்கமாக இருக்கலாம், அதெல்லாம் அரசியல், அதை நம்ம தேர்தலில் பார்த்துக்கலாம், சண்டை போட்டுக்கலாம். ஆனால் அடிப்படையில் பிள்ளைகளுடைய கல்வியில் கை வைக்கிறார்கள் என்று சொன்னால் அரசியல் தளத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய கட்சி பிஜேபியா இல்லையா? இதை மட்டும் யோசிங்க. உங்க பிள்ளைகளை மனசுல வச்சு யோசிங்க, நீங்க திமுக மனசுல வச்செல்லாம் யோசிக்க வேண்டாம். ரெண்டாவது, அதோடு நான் நிறைவு செய்கிறேன்.
நீட்டுன்னு ஒரு பிரச்சனை, அது பிரச்சனைன்றதை விட ஒரு வன்முறை, தமிழ்நாட்டின் மீது ஏவப்பட்ட வன்முறை. அந்த நீட் தேர்வை அடிமை அதிமுக உள்ள வர்றதுக்கு காரணமா இருந்தாங்க. எனக்கு முன்னால் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எதெல்லாம் இந்த அடிமை அதிமுக காலத்துல வந்துச்சுன்னு சொன்னாங்க. திரும்ப நான் அதை பட்டியல் போட தேவை கிடையாது. எல்லாத்தையும் கொண்டு வந்து விட்டுட்டு இன்னைக்கு திமுக அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா, நாடாளுமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் டெய்லியும் சண்டை போடுறாங்க. நீட்டை ஒழிக்கணும், மும்மொழி கொள்கை வேண்டாம், எங்களுக்கு வர வேண்டிய கல்வி நிதியை கொடு, வேளாண் திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தப்ப எதிர்த்தோம். நாளுக்கு நாள் நாம் தமிழர்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் நாடாளுமன்றத்தில் நம்முடைய உறுப்பினர்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ராயபுரத்திலிருந்து Modi யை ஒரு அம்மாவுக்கு கோபம், கடுமையான கோபம் உங்களுக்கு, யாரோ ஒருத்தவங்களுக்கு இல்லை யாரோ ஒரு ஐயாவுக்கு கடுமையான கோபம்னு வச்சுக்கோங்க. நீங்க கிளம்பி போய் அவரை கேள்வி கேட்கணும்னு போறீங்கன்னு வச்சுக்கோ. எங்க போய் கேள்வி கேட்பீங்க? பிஜேபியை கேள்வி கேட்கணும். நீங்க கவனிக்கலாம், பிஜேபியை போய் கேள்வி கேட்கணும்னு வச்சுக்கோங்க. எப்படி போய் கேள்வி கேட்பீங்க? ஒன்றிய அரசுக்கு எதிராக உங்கள் குரலை நீங்கள் பதிவு செய்யணும். நம்ம ராயபுரத்துல இருந்து நேராக டெல்லிக்கு போய் நாடாளுமன்றத்துக்குள்ள போயிட்டு பிஜேபியையும் நிதி அமைச்சரையும் உள்துறை அமைச்சரையும் பிரதமரை கேள்வி கேட்ட முடியுமா? முடியாது இல்லம்மா. இப்ப யார் நமக்காக கேள்வி கேட்பார்கள்? நம்முடைய பிரதிநிதியாக சென்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்பார்கள். அதை தான் அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்கள் சொன்னாரு, டெய்லி நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம் தமிழ்நாட்டு உரிமைக்காக அப்படின்னு. இப்ப நல்லா கேட்டுக்கோங்க, நமக்காக, நம் நலனுக்காக, தமிழ்நாட்டுக்காக, உங்க பிள்ளைகளோட படிப்புக்காக, உங்க மகன் மகளோட வேலை வாய்ப்புக்காக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய வருமானத்தை விட அதிகமாக மிகப்பெரிய அளவிலே செலவுகளை செய்யக்கூடிய அனைத்து ஜிஎஸ்டி வரி, வருமான வரி, எல்லா வரியையும் வாங்கிக்கிட்டு எனக்கு ஒண்ணுமே தரமாற்றியே என்ற உரிமை குரலை நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் அதிகமா இருந்தா தானே எழுப்புவ, உறுப்பினர்களை குறைச்சிட்டா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து Modi அரசு, பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு, இந்த பாசிச காவி அரசு தொகுதி மறுவரை அப்படின்றத கொண்டு வராங்க. இது இவங்க தான் கொண்டு வராங்க அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில், மக்கள் தொகை அடிப்படையில தான் இது நடக்கும், இது எப்பவுமே அப்படிதானே நடக்குதுன்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தான் முதல் நபராக, இந்தியாவிலேயே முதல் நபராக அதை கண்டுபிடித்து நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒதுக்கினால் தமிழ்நாட்டுல எட்டுல இருந்து பத்து சீட்டு குறையும். கொஞ்சம் ஆபத்தை புரிஞ்சுக்கங்க. முப்பத்தொன்பது பேருன்றது முப்பதாக மாறலாம், இருபத்தொன்பதா மாறலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை இவர்கள் பேச விடாமல் செய்கிறார்கள், தடுக்கிறார்கள், எல்லா அதிகாரத்தையும் ஏவுறாங்க. இதுல நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறைந்தால் உங்களுடைய குரல் வலிமை இல்லாமல் போகும். தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் ஓங்காது. தமிழ்நாட்டுடைய மக்களின் குரல் பாசிச Modi அரசினுடைய காதுகளை எட்டாது. இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, தென்னிந்திய மாநிலங்கள், இன்னும் சொல்ல போனால் இவங்களுக்கு யாரெல்லாம் ஓட்டு போடலையோ அந்த மக்களை வஞ்சிப்பதற்காக தொகுதி மறுவரை என்ற பெயரில் டீலிமிட்டேஷன் பேர்ல நம்மளை வஞ்சிக்க பாக்குறாங்க. இப்போ உங்களுக்கு உடனே சந்தேகம் வரணும், மக்கள் தொகை அடிப்படை இல்லைன்னா இந்த உத்தரப்பிரதேஷ் பீகார்லாம் என்னமாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய அரசு மக்கள் தொகையை கட்டுப்படுத்த சொன்ன உடனே நம்ம தான் ரொம்ப மரியாதைக்குரியவர்கள், சொன்ன உடனே புரிஞ்சுக்கிறவங்க, மக்கள் நலனை பற்றி கவலைப்படக்கூடிய காரணத்தினால் ஒன்றிய அரசு சொன்ன உடனேயே மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி காட்டிய முதன்மை மாநிலம் தமிழ்நாடு. இன்னும் இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்மெல்லாம் பிறந்தப்ப இந்த ஹாஸ்பிட்டல் வாசல்ல பார்த்திருப்பீங்க, நாம் இருவர் நமக்கு இருவர்னு. அடுத்தது நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு மாறுச்சு. இப்ப எங்க தலைமுறையில நாமே இருவர், நமக்கு எதுக்கு இன்னொரு தொல்லை வேண்டாம் அப்படின்ற அளவிற்கு குறையுது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அருமை சான்றோர் பெருமக்களே தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒன்றிய அரசெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி தமிழ்நாடு வளரணும்னு சொன்னா, நமக்கு வளமிக்க மாநிலமா மாறணும்னு சொன்னா, சுகாதாரமும் கல்வியும் வளரணும்னு சொன்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு முதலில் சொன்ன தலைவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். அவர் சொன்னதை கேட்டு தமிழ்நாடும் சரி, பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் வளர்த்த இந்த திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் சரி, மக்கள் தொகையை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முடிவெடுத்து விழித்து எழுந்தது. இப்ப நாங்க என்ன சார் பண்ணோம்? நீங்க சொன்னதை செஞ்சோம். ஸ்கூல்ல ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை வந்து டீச்சர் சொன்னதை கேட்டா டீச்சர் பரிசு கொடுப்பாங்களா, பெரம்ப வச்சு அடிப்பாங்களா? பரிசு தானே கொடுப்பாங்க. இப்ப நியாயமா நீங்க சொன்னதை கேட்காம மக்கள் தொகையை இன்னைக்கு வரைக்கும் கட்டுப்படுத்தாத உத்தரப்பிரதேசத்தையும் மகாராஷ்டிராவையும் ராஜஸ்தானையும் நீங்க பழி வாங்கணும்.
பழி வாங்கணும்னு சொன்னா இவர்கள் வந்து அப்படியே போயிட்டு நம்மளை பண்ற மாதிரி அவங்கள பாடாப்படுத்தணும்னு நான் சொல்லலை. அவங்களோட சீட்டை தானே நீங்க குறைக்கணும். அதை விட்டுட்டு அனைத்தையும் கேட்டு கல்வியிலும் மருத்துவத்திலும் சுகாதாரத்திலும் வளர்ந்து நிற்கக்கூடிய தமிழ்நாட்டை வஞ்சிப்பீர்கள் என்று சொன்னால் என்ன நடந்தாலும் நான் இருக்கின்ற வரை, நான் முதல்வராக இருக்கின்ற வரை அதை அனுமதிக்க மாட்டேன் என்று துணிந்து சொல்லக்கூடிய முதலமைச்சராக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருக்கிறார். எனவே அருமை தோழர்களே, ராயபுரம் பகுதி வாழ் பொதுமக்களே, நீங்கள் எந்த கட்சியில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் கட்சி பெரிதா உங்க பிள்ளைக்குட்டியோட படிப்பு பெருசான்னு யோசிங்க. நீங்க அதிமுக காராவே இருக்கலாம், பிஜேபி காராவே இருக்கலாம். நாளைக்கு உங்க பிள்ளை என்ன தெரியுமா சொல்லும்? புதிய கல்விக் கொள்கையை திணிக்கும் போது நீங்கள் வாய்மூடி மௌனிகளாக இருந்தால், தொகுதி மறுவரையை திணிக்கின்ற போது நீங்கள் கை கட்டி வாய் பொத்தி வேடிக்கை பார்த்தால், நாளைக்கு உங்க புள்ள உங்களை பார்த்து கேட்கும், ஏன்பா என் படிப்பை நாசமாக்குன பிஜேபி கூடயா நீ நின்ன, ஏன் படிப்பை நாசமாக்குன பிஜேபி கூடயா ஆறு மாசம் கழிச்சு கூட்டணி வச்சுப்பேன்னு மறைமுகமா சொல்லக்கூடிய அதிமுகவின் எடப்பாடி கூட நின்ன அப்படின்னு நம்ம புள்ள நம்மளை பார்த்து கேட்கும். அந்த கேள்விக்கு நம்மிடத்தில் பதில் இருக்கா? எங்களை நாசமாக்கக்கூடிய எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்த பிஜேபியோடு நீ நிற்க கூடாது. என்ன ஆனாலும் சரி, பதவி போனாலும் சரி, எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. திமுகவின் கடைமட்ட தொண்டர் கூட ஹிந்தி திணிப்பை எதிர்த்து உயிரை கொடுக்கவும் தயார் என்று சொன்ன இந்த திராவிடர் இயக்கத்தில் தான் நாங்கள் நின்றோம் என்ற பெருமையை உங்கள் அடுத்த தலைமுறைக்கு பெற்றுத்தர வேண்டும் என்பதை தான் தமிழ்நாட்டின் முதல்வர் பிறந்தநாள் செய்தியாக சொன்னார். தமிழ்நாட்டு முதல்வருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு திமுக தான் ஆட்சி அமைக்க வேண்டும். தமிழ்நாட்டின் முதல்வருடைய கரங்களை இறுக பற்றி கொள்ளுகிறோம். அவருக்காக அல்ல, நமக்காக, உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்காக என்று சொல்லி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.